ரஜினி அமைச்சர் துரைமுருகன் குறித்த கேள்விக்கு அமைச்சர் தா.மோ. அன்பரசன் காட்டம். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் காஞ்சிபுரம் மண்டலம் சார்பில் காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் உள்ள பிரசித்தி பெற்ற திருத்தலங்களை தரிசிக்கும் வகையில் ஒருநாள் ஆன்மிக சுற்றுலா பேருந்து பயண சேவையை இன்று காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து தமிழக குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தா.மோ. அன்பரசன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து காஞ்சிபுரம் கால்நடை மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்ற நடமாடும் கால்நடை மருத்துவ ஊர்தி சேவை துவக்க விழாவில் அமைச்சர் தா.மோ. அன்பரசன் பங்கேற்று ஊர்தி ஓட்டுநர்களுக்கு ஊர்திகளின் சாவிகளை வழங்கி அச்சேவையினை தொடங்கி வைத்த பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளிநாடுகளில் இன்று சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ள நிலையில் அனைத்து தொழிற்சாலைகளும் காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கு வரவுள்ளதால் மாவட்ட இளைஞர்களுக்கு அதிக வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்று தெரிவித்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன், Kanchipuram M P G Selvam, Kanchipuram M L A C V M P Ezhilarasan, மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் என்று பலர் கலந்து கொண்டனர்.
நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நடமாடும் கால்நடை மருத்துவ ஊர்தியெல்லாம் கடந்த பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சென்னையில் தொடங்கி வச்சார். அதில் நம்ம ஒரு காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு மூணு வண்டி ஊர்தியும், செங்கற்பட்டு மாவட்டத்துக்கு ஒரு நாலு ஊர்தியும், இன்றைக்கி ஏழு ஊர்தி இன்றைக்கி இது இந்த நிகழ்ச்சிக்கு முன்பாக நம்ம தொடங்கி வச்சுருக்கிறோம். இந்த ஊர்தியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கால்நடை உதவி மருத்துவர் ஒருத்தர் இருப்பார், உதவியாளர் ஒருத்தர் இருப்பார், அது இல்லாத ஒரு டிரைவர் இருப்பார், மூணு பேர் இருப்பாங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு கிராமத்துக்கு போவாங்க. அந்த ரெண்டு கிராமத்தில் இருக்கிற அந்த கால்நடைகளுக்கு தடுப்பூசி போடுறது, செயற்கை கருவூட்டல் செய்து கருத்தடை நீக்கம் பண்ணுறது, சிறிய அளவில் இருந்து ஆப்ரேஷன் பண்ணுறது, கால்நடைகளுக்கு அங்கேயே மருந்து கொடுக்குறது போன்ற பணிகளில் ரெண்டு ரெண்டு கிராமத்துக்கு ஒரு நாளைக்கு போவாங்க. இது வந்து கால்நடை தூரமாக இருக்க மருத்துவமனை இங்கேருந்து கொண்டு போகிறதுக்கு அந்த கால்நடைகளை ரொம்ப சிரமப்படுகிற அந்த கிராமத்தில் இருக்கிற மக்களுக்கு, விவசாயிகளுக்கு பெரிய உதவியாக இருக்கும் என்பதை கருதி தான் நம்முடைய மாண்பு முதல்வர் அவர்கள் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் எல்லா ஒன்றியங்களுக்கும் அந்த மக்கள் தொகைக்கு ஏற்ற மாதிரி, கால்நடைகள் எண்ணிக்கைக்கு ஏற்ற மாதிரி இந்த ஊர்திகளை இன்றைக்கு நம்முடைய அரசு இயங்கி கொடுக்குது. அதில் நம்ம மாவட்டத்துக்கு இங்கே காஞ்சிபுரத்துக்கு மூணு வண்டியும், செங்கற்பட்டுக்கு நாலு வண்டியும் இன்றைக்கி இயக்கியிருக்கிறோம்.